உங்களை ஒரு தனி தீவுல விட்டாச்சு.
ம்,
உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் வேணும். இந்த ஒரு விஷயம் மட்டும் தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா என்னத்த கேட்பீங்க?
இந்த ஒரு விஷயம் மட்டும் தான் எனக்கு வேணும் அப்படின்னாவா? அப்படி வேணும்னு சொன்னா
என்ன யோசிக்கிற?
இல்ல, பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
மெகி வேணும்னு.
ஏன்?
ஏன்னா எனக்கு வந்து மெகி கொடுத்தா பிடிக்கும், சாப்பிட பிடிக்கும். அதனால எனக்கு மெகி கொடுத்தா ஓகே.
ஆனா இது புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
தனி தீவுல கொண்டு விடுறாங்க. நான் இப்போ பசங்க மையே தானா, எனக்கு ரெண்டு ரெண்டு மூணு பேர்த்த என்னோட ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இவனுங்க என்ன செய்யறாங்கன்னு அதையும் நானும் செய்வேன். தண்ணி அடிக்கிறாங்களா, டம் அடிக்கிறாங்களா, பாட்டி போடுறாங்களா, எல்லாம் சேர்ந்து நானும் செய்வேன்.
என்ன என்னமாடா நீ?
அப்ப அந்த அந்த ஃப்ரெண்ட்ஸை மட்டும் வர சொல்லிடுவேன். என்ன சரக்கு வேணுமா, நானும் சேர்ந்து சரக்கு அடிச்சுட்டு ஜாலியா இருந்து போயிடுவேன்.
ஆனா தங்கம் தான் சார்.
இல்ல, தண்ணி தீவு யாருமே இல்ல, பசங்க ஃப்ரெண்ட் நீங்க மட்டும்.
இல்ல, பைத்தியம் முடிச்சிடும். நான் அப்படியே குதிச்சிருவேன் இருக்கும் கடல்லையே.
கேப்பீங்க, எனக்கு இந்த ஒரு விஷயம் மட்டும் வேணும் அப்படின்னு சொன்னா.
விஷயம் மட்டும் வேணும்னு என்னடா கேக்குறது? பாய் ஃப்ரெண்ட்லாம் கேட்க மாட்டேன். பாய் ஃப்ரெண்ட்லாம் இல்ல, எனக்கு தேவையும் இல்ல.
வரமாட்டான்.
வேணா யாரும் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் வரேன்னா வர சொல்லுவேன். இல்லாட்டி குதிச்சுட்டு சத்துரு செத்துருமா செத்துருவேன்.
ஒரே ஒரு ஆள் நீங்க மட்டும் தான் இருக்கலாம்.
நான் மட்டும் தான் இருக்கேன். அப்படி இருக்கவே மாட்டேன் நான். எனக்கு பைத்தியம் முடிச்சிடும். யார்ட்டையும் பேசாட்டே எனக்கு பைத்தியம் முடிச்சிரும்.
ஒண்ணும் கேட்கவே மாட்டேன்.
கேட்கவே ஒண்ணும் இல்லை தானே. ஒண்ணு ஏதாச்சும் கேட்டா ஒரு விஷயம் தானே கிடைக்கும் நமக்கு. அப்ப எந்த விஷயத்த கேக்குறது?
ஒரு விஷயம் இல்ல, நிறைய விஷயம் கேட்கலாம் அப்படின்னு என்ன கேட்கலாம்?
அப்படின்னா எல்லா வாங்கடா மச்சான்.
மச்சான் இன்னைக்கு எல்லாரும் கூட சேர்ந்து கபாலம் கலங்குற அளவு குடிக்கிறோம் மச்சான்.
தீ ஒண்ணு கிடைச்சிருச்சு, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போவோம்னு போன் பண்ணி வர சொல்லிருவேன். வாரவனுங்க வருவானுங்க.
டேய் வட்டி எடுக்கடா.
செட்டாயி ஜாலியா இருக்கிறது இருந்து வந்துட வேண்டியதுதான். நல்லா சாப்பிடுவோம், குடிப்போம், தூங்குவோம். என்னடா
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம். புறப்படலாங்களா?
ஒண்ணுமே கேட்க மாட்டேன். எனக்கு தனியா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ஏன்
தெரியல, நான் தனியா தனியா இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
அதுதான் ஏன்
சொல்ல தெரியல. எல்லாம் மறந்துட்டு ரொம்ப தனியா இருக்கணும், தனியா நடந்து போறது அப்படித்தான் நான் ரொம்பவே ஆசைப்படுறது. அதான் தனியா இருக்கணும் தான்.
இந்த இடம் எனக்கு செட்டில் ஆயிடுச்சுடா.
என்னைக்காவது அந்த ரோட்ல போகல இந்த விஷயத்தை ரசிச்சு அப்படி இப்படிலாம்.
நான் இயற்கையை ரொம்ப ரசிப்பேன். என்னால தனியா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி
இயற்கையோட தான் ஃபுல்லா. யாரும் தேவை, அந்த தீவுல விட்டா நான் இது இதே எனக்கு போதும்,
யாருமே வேணாம். இதே இது போதும்னு இருந்துருவேன். நான் ஷுவர். வேணாம்.
அப்படின்னா நான்
நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது. ஐயோ ஐயோ தெரியுது சார்.
எனக்கு சா ஒரு சாம்பார் மட்டும் தான் போதும், சாப்பிட்டு பேசாம இருக்க வேண்டியதுதானே.
சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான்.
அதுவும் கோழி குழம்பு இல்லாம திங்க மாட்டாரு மைனரு.
அப்படியா?
ஆமா.
இது கேட்டா தனிச்சு இப்பயே நான் அப்படிதான் இருக்கேன். அப்படியா?
அப்படியே தான் அப்படியே இருக்கேன்.
மேடம், இந்த வெட்டியா இருக்கிறதெல்லாம் ஒரு தனி டேலண்ட் மேடம், எல்லாராலையும் முடியாது.
வேற என்ன கேட்க? சாப்பாடு சாப்பாடு நல்ல தங்குறதுக்கு ஒரு இடம், அந்த மாதிரி.
சாப்பாடுனா சாப்பாடு தங்குறதுக்கு இடம். ஒரே ஒரு விஷயம் கேட்கணும், என்ன கேட்பீங்க?
சாப்பாடு மட்டும்.
சாப்பாடு எதுக்காக?
இதுக்கு தானே
ஃப்ரெண்ட்ஸை தான் கேட்பேன்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்ல, தனியா ஒரு ஆள் நீங்க மட்டும் தான் இருக்கணும். என்ன கேட்பீங்க?
ஐடியா இல்லைண்ணா, அப்படின்ட்டு ஒன்றும் இல்லைண்ணா.
ஒண்ணுமே கேட்க மாட்டீங்க, தனித்தீவுல அப்படியே இருந்துருவீங்க. அப்படியா?
ஆமாண்ணா.
ஏன் அப்படி?
ஏன்னா பெருசா ஒன்றும் கேட்குற அளவுக்கு இல்லை. கேட்டதெல்லாம் கிடைச்சதும் இல்லை.
கேட்டதுல
கேட்டதெல்லாம் கிடைச்சதும் இல்லை. நான் பெருசா ஆசைப்படுறது இல்லை.
எப்படியுமே நான் நான் அதான் சொன்ன முத ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன், நான் சுத்த நாட்கள் திருப்பி மறுபடியும் எனக்கு கிடைக்காதுன்னு சொல்லியிருக்கேன். எப்படி பார்த்தாலும்னா இப்படின்னு வச்சுக்கீங்களே, லவ் பண்ற புள்ளன்னு வச்சுக்கீங்களே, கால் பண்ணிட்டேன் பதட்டமா அங்கங்க.
இல்ல யாருமே இல்ல, நீங்க மட்டும் தனியா உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா என்னத்த கேட்பீங்க?
எனக்கு இந்த நிமிஷம் எனக்கு இந்த நிமிஷம் கொடுத்த லைஃபை மற்ற யாரும் கொடுக்குறான்னு மட்டும் தான் கேட்பேன். ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். அந்த வேதனை நம்ம அங்கிட்ட தான் அனுபவிக்கும்.
அந்த வேதனை
குறிப்பிட்ட மைல் தூரம் நான் மட்டும்தான் இருக்கேன்னு சொன்னா அந்த இடத்துல நான் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னா, என்னோட இந்த லைஃப் முடியணும், யாருக்கும் இந்த லைஃப் கிடைக்கக்கூடாது. ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். நாங்கள் அந்த டைம்ல படுற வேதனை வந்து அது சொல்லக்கூடாதுண்ணா. நீங்களே எடுத்துக்கிங்க, உங்கள்கிட்ட அந்த கேள்வி கேட்கிறேன், நீங்க தான் தனித்தீவுல இருக்கீங்க, என்ன செய்வீங்க?
இதெல்லாம் நான் சொன்ன சிரிச்சிருவாங்கப்பா.
இது தனாட் லைஃப். அதுதான் நம்ம அனுபவிக்கிற வருத்தத்தைனா காதலா இருக்கலாம்னா, ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், காதலா இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், ஊர்ல ஒரு ஃபங்க்ஷனா இருக்கலாம், இல்ல நம்ம பழகுற எந்த பழக்கமா இருக்கலாம். அவ்வளவுமா நினைவு கூட்டுற விஷயம் என்னதுன்னா, நம்ம படுற வேதனையை அடுத்த யாரும் பட்டுறக்கூடாது. இன்னைக்கு யோசிக்கிற விஷயம் தான். அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, நம்மள ஏன் படிக்க வைக்கிறாங்கன்னா, நான் பட்ட கஷ்டம் நீ படக்கூடாதுன்னு இன்னைக்கு சொல்லுவாங்க. வீட்டுல முதல் விஷயம் சொல்லுவாங்க, நான் ஏன் படிக்கிறேன் நீ படி, அதுக்கு தான் நான் கஷ்டப்படுறேன்னுவாங்க. அந்த கஷ்டத்தை வேற யாரும் கொடுத்துடக்கூடாது கடவுள் அப்படின்றது மட்டும் என்ன அதான் கேட்பேன்.
கேட்பீங்க. அதை தான் கேட்பீங்க.
ஏதோ நியாயமார்கள் பார்த்து ஏதாவது போட்டு விடுங்க. ரெண்டு மூணு அங்கிட்டு போட்டாலும் ஒன்று ரெண்டு அங்கிட்டு போட்டு விடுங்க.